அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. AS SALIHATHUL RAIZANA, இஸ்லாம் ஒரு இனிய மருந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மகத்தான துஆ, நேர் வழியில் நிலைத்திட ஓதும் துஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஹ்த இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். பொருள்: எங்கள் இரட்சகனே, நீ எங்களை நேர்வழியில் நடத்தாட்டிய பின் எங்களின் உள்ளங்களை சருகச் செய்து விடாதே. இன்னும் உன் புறத்திலிருந்து ரஹ்மத்தை எங்களுக்கு அன்பளிப்பாயாக. நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளன். பலன்கள்: மாபெரும் செல்வமாகிய இஸ்லாமிய நேர்வழியை அடைந்த பின்னர் நம்முடைய உள்ளங்கள் அதன் மீது நிலைத்திருப்பதற்காக கேட்டுக்கொள்ள வேண்டிய அருமையான துஆ. மனிதர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய இரு விரல்களுக்கிடையே இருக்கின்றன. அவன் எவ்வாறு நாடுகின்றானோ அவ்வாறெல்லாம் அவற்றை அவன் திருப்பி விடுவான் என்ற கருத்தை பல ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். எனவே உள்ளம் நேர்வழியின் மீதே நிலைத்திருப்பதற்கும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருள் பெறப்படுவதற்கும் இந்த துஆவை அதிகம் கேட்டு வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.